இது இஸ்ரவேலில் கலிலேயாவில் உள்ள கானாவில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு திருமண மண்டபம். இந்த திருமண்டபத்தின் முக்கிய கதாபாத்திரம் இயேசுவின் உறவினராக இருக்கலாம். இயேசுவும் அவரது சீடர்களும் இந்த திருமணத்திற்கு அழைக்கப்பட்டனர். இருப்பினும் திருமணத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அது நன்றாக நடந்து கொண்டிருந்தது. விருந்தினர்களின் எண்ணிக்கையை விருந்தினரே தவறாக கணக்கிட்டார். ஐயோ! திருமண விருந்தின் நடுவில் அவர்களுக்கு மது தீர்ந்து போனது. திருமண விருந்தின் போது மது தீர்ந்து போனது மக்கள் கற்பனை செய்ய வெறுக்கும் ஒன்று. திருமணத்திற்கு தயாராகும் குடும்பங்களுக்கு இது குறிப்பாக உண்மை. ஏனென்றால் யாராவது விருந்தினர்களை அழைத்தாலும் போதுமான மது இல்லையென்றால் அவர் அல்லது அவள் விருந்தை சரியாக தயாரிக்கவில்லை என்று கருதப்படுகிறது. மக்கள் நீண்ட காலமாக அதைப் பற்றி புகார் செய்திருப்பார்கள். திருமணத்தின் முக்கிய தருணத்தில் மது அவசியம். கடைசி நாளில் மணமகன் மணமகளுக்கு ஒரு கிளாஸ் மதுவை வழங்கும் ஒரு விழா இருந்தது. மணமகள் கிளாஸை ஏற்றுக்கொண்டபோது திருமணம் இறுதியாக முடிந்தது. எனவே திருமணம் பற்றி பேசப்படும்போதெல்லாம் கிராமவாசிகள் மது தயாரிப்பதில் அதிக முயற்சி எடுப்பார்கள். அவர்கள் திராட்சைகளை பறித்து, அவற்றை மிதித்து, சாற்றை ஒரு அழுத்தியில் பிழிந்து, திருமணத்தின் ஏழு நாட்களுக்கு பயன்படுத்த போதுமான மதுவை தயாரிக்க ஒரு பீப்பாயில் சேமித்து வைப்பார்கள். இதனால் அவர்களுக்கு ஒருபோதும் மது தீர்ந்து போகாது.
இந்த திருமணத்தில் இயேசுவின் தாய் முக்கிய பங்கு வகித்ததாக தெரிகிறது. மது தீர்ந்து போனதும் இயேசுவின் தாய் இயேசுவிடம் வந்து, எங்களிடம் மது இல்லை என்றார். இயேசுவின் தாய் இதை இயேசுவிடம் சொன்னால் அவர்களுக்கு ஏதாவது உதவி கிடைக்கும் என்று நினைத்தார். ஆனால் இயேசு எதிர்பாராத பதிலை சொன்னார். பெண்ணே, என் நேரம் இன்னும் வரவில்லை. இயேசுவின் தாயார் அவர் எதிர்பார்த்ததை செய்ய முடியாது என்பது போல் உணர்கிறது. இதை கேட்ட தாய் விருந்துக்கு உதவியவர்களிடம், இயேசு உங்களுக்கு சொன்னபடி செய்யுங்கள் என்று தயங்காமல் சொன்னாள். பின்னர் இயேசு, அங்கே உள்ள பெரிய ஜாடிகளில் தண்ணீரை நிரப்பி வீட்டு உரிமையாளரிடம் கொண்டு செல்லுங்கள் என்றார். மக்கள் இயேசு சொன்னபடியே செய்தார்கள். காலி ஜாடிகளில் தண்ணீரை நிரப்பி வீட்டு உரிமையாளரிடம் கொண்டு சென்றார்கள். பின்னர் ஆச்சரியமான ஒன்று நடந்தது. ஜாடிகளில் இருந்த தண்ணீர் மதுவாக மாறியது. இயேசு என்ன செய்தார் என்று தெரியாதவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். வீட்டின் உரிமையாளர் அந்த நேரம் வரை நல்ல மதுவை சேமித்து வைத்திருந்தார் என்று கூறினார்.
யோவான் நற்செய்தி கூறுவது போல இயேசுவின் பணிக்கு ஒரு நேரம் இருக்கிறது. யோவான் நற்செய்தி பேசும் நேரம் என்பது இயேசு தான் யார் என்று மக்களுக்கு சொல்லும் நேரத்தை கூறுகிறது. இயேசு தான் யார் என்று மக்களுக்கு சொல்லும் நேரத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் இயேசுவின் தாய் இந்த திருமண விருந்து என்பது இயேசு தான் யார் என்பதை வெளிப்படுத்தும் நேரம் என்று நினைத்தார். இயேசு நம்மிடம் வருவது ஒரு திருமண விருந்து போன்ற மகிழ்ச்சியான நேரம். தாய் இயேசுவின் திறமையையும் இதயத்தையும் அறிந்திருந்ததால் இயேசு திட்டமிட்ட நேரத்தை கூட நகர்த்தினார். நமக்கும் அப்படிதான் இல்லையா? இயேசுவின் இதயம் நம்மை நோக்கியும் அவர் என்ன செய்கிறார் என்பதையும் நாம் அறிய முடியும். பின்னர் இயேசுவின் காலத்தில் பல மாற்றங்களை நாம் அனுபவிக்க முடியும். இந்த உலகம் நம் இதயங்கள் மற்றும் மாறாததாக தோன்றும் பல விஷயங்கள். தண்ணீர் திராட்சரசமாக மாறியது போல இயேசு கொண்டு வரும் பல மாற்றங்களை எதிர்பார்த்து இந்த வாரத்தை நாம் செலவிட முடியும் என்று நம்புகிறேன்.